அதிதீவிர வானிலையால் பாதிக்கப்பட்டுள்ள நாட்டை மீள கட்டியெழுப்புவதற்காக அரசாங்கத்தால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள வங்கிக் கணக்குகளுக்கு மாத்திரம் நிதியுதவிகளை வைப்பிலிடுமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
அரசாங்கத்தால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள வங்கிக் கணக்குகளுக்கு வைப்பிலிடப்படும் நிதிக்கு மாத்திரமே அரசாங்கம் நேரடியாக பொறுப்பு கூறும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அதனை தவிர்த்து அமைப்புகள் அல்லது தனிநபர் வங்கிக் கணக்குகளுக்கு வைப்பிலிடப்படும் நிதிக்கான அனுமதியோ அல்லது அங்கீகாரமோ வழங்கப்படாது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நிலவிய அதிதீவிர வானிலையால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு உதவுவதற்கு பல நன்கொடையாளர்கள் முன்வந்ததாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இவர்களால் வழங்கப்படும் நிதியை உரியவாறு வெளிப்படைத்தன்மையுடன் முகாமைத்துவம் செய்வதற்காகவே வங்கிக் கணக்குகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. மாணவர்களுக்கான நிதி பங்களிப்புகளை பெற்றுக் கொடுக்கும் போது அதன் நம்பகத்தன்மை குறித்து மக்கள் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் எனவும் கல்வி அமைச்சு கோரிக்கை விடுத்துள்ளது. அரசாங்கத்தின் வங்கிக் கணக்கு பற்றிய தகவல்களை W W W dot donate dot gov dot L K என்ற இணையதளத்துக்கு பிரவேசித்து தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.